அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கோல்டன் நகர் பகுதி செயலாளர், பாசத்திற்கும் பேரன்பிற்கும் உரிய அண்ணன் ஹரிஹர சுதன் அவர்களை வந்து இந்த ஆர்ப்பாட்ட உரையாற்றி தரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
வரலாறு காணாத அளவிலே சொத்து வரி உயர்வு, குடிநீர் வரி உயர்வு, குப்பை வரி உயர்வு என திருப்பூர் மாநகரத்து மக்களை வாட்டி வதைத்துக் கொண்டிருக்கின்ற திருப்பூர் மாநகராட்சி நிர்வாகத்தினை கண்டித்து நடைபெறுகின்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தினுடைய தலைவர், மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவன தலைவர், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு என்றைக்கும் தோளோடு தோள் கொடுத்து களத்திலே நிற்கின்ற தலைவர் அருமை நண்பர் இப்ராஹிம் பாதுஷா அவர்களே, அமைப்பினுடைய செய்தி தொடர்பாளர் ஆருயிர் சகோதரர், தன்னுடைய கடல் தெறிக்கும் பேச்சுக்களால் அனைவரையும் ஈர்க்கின்ற அன்பு தம்பி அபுதாகிர் அவர்களே, நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய நிர்வாகிகள் ஒருவரான அருமை சகோதரர் ராயபுரம் ஆனந்த் அவர்களே, செந்தில் தம்பி பொட்டு காளியப்பன் அவர்களே, மற்றும் மேடையை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற இந்த நகரத்தினுடைய வளர்ச்சியின்பால் அக்கறை கொண்டிருக்கின்ற பல்வேறு அமைப்பை சார்ந்த நிர்வாக பெருமக்களே, எனக்கு முன்பு இங்கு வந்து சிறப்பித்து சென்றிருக்கின்ற அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொங்கு நகர் பகுதி செயலாளர் முன்னாள் மாமன்ற உறுப்பினர் அண்ணன் பி கே எம் முத்தவர்களே, முப்பத்தி ஒன்னாவது வட்டத்தினுடைய கிளை கழக செயலாளர் அருமை சகோதரர் அர்ஜுன் அவர்களே, பதினெட்டாவது வட்ட அஇஅதிமுக கழகத்தினுடைய தலை சிறந்த நிர்வாகி அன்பு தம்பி அசோக் அவர்களே, திரளாக குழுமி இருக்கின்ற மகளிர் அணியினர் உள்ளிட்ட நிர்வாகிகளே, பெரியவர்களே, காவல்துறை அன்பர்களே, எனக்கு முன் பேசிய ஆனந்த் அவர்கள் சொன்னது போல இந்த இடத்திலே கிட்டத்தட்ட நான்கைந்து நிகழ்வுகள் மாநகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து நடைபெற்றிருக்கிறது. கடந்த டிசம்பர் மூன்றாம் தேதி அன்றைக்கு கழகத்துடைய பொதுச் செயலாளர் மாண்புமிகு சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் தமிழகத்திலே பொதுமக்களுக்கு எந்த இடத்திலும் எல்முனையளவு பாதிப்பு நடந்தாலும் அதை கண்டித்து முதல் குரல் கொடுக்கின்ற ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத தலைவர் புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு பின்பு இந்த நாட்டையும் நாட்டு மக்களையும் காக்க தகுதி படைத்த ஒரே தலைவரே எல்லா தரப்பு மக்களாலும் இன்றைக்கு பேசப்படுகின்ற அண்ணன் எடப்பாடியாருடைய ஆணை கிணங்க இதே இடத்திலே நம்முடைய மண்டல பொறுப்பாளர் முன்னாள் உள்ளாட்சித்துறை அமைச்சர் அண்ணன் வேலுமணி அவர்கள் வருகை தந்து முடித்து வைத்த ஒரு மாபெரும் உண்ணாவிரத நிகழ்வு திருப்பூரிலே சமீபகால வரலாற்றிலே அப்படி ஒரு மிகப்பெரிய நிகழ்வு இந்த இடத்திலே நடந்ததில்லை என்கின்ற அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான உண்ணாவிரதம் எங்கள் மாநகர் மாவட்ட செயலாளர் அண்ணன் பொள்ளாச்சிவா ஜெயராமன் அவர்கள் தலைமையிலே மிகச் சிறப்பாக இங்கே நடைபெற்றது. அந்த டிசம்பர் மூணாம் தேதியிலே இருந்து திருப்பூரிலே இந்த சொத்து வரி உயர்வை கண்டித்து மாநகராட்சி அதிகாரிகள் வீடுதோறும் கம்பெனிகள் தோறும் கட்டடங்கள் தோறும் சென்று மறு சீராய்வு என்ற பெயரில் தமிழகத்திலே எங்கும் இல்லாத அளவுக்கு, எந்த மாநகராட்சியிலும் இல்லாத அளவுக்கு மறு சீராய்வு என்ற பெயரிலே பன்மடங்கு வரிகளை விதித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதை கண்டித்துத்தான் அந்த நிகழ்வுகள் நடைபெற்றது. அதற்கு பிறகு தேசிய முற்போக்கு திராவிடர் கழகத்தினுடைய கண்டன ஆர்ப்பாட்டம் இதே மாநகராட்சி முன்பு நடைபெற்றது. அதற்கு பிறகு ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியிலே அங்கம் வகிக்கின்ற கட்சிகள் இதே இடத்திலே நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள் சிறப்புரையாற்றி இதே இடத்திலே நடைபெற்றது. அதற்கு பிறகு திருப்பூரினுடைய வியாபாரிகள் சங்கங்கள், வணிக பெருமக்கள் எல்லோரும் சேர்ந்து அனைத்து அரசியல் கட்சிகளுடைய பேராதரவோடு ஒரு கடையடைப்பு நடந்தது. கிட்டத்தட்ட ஒரு மாத காலமாக இந்த மாநகரத்தினுடைய பேசுபொருளாக காலையிலே வாக்கிங் செல்பவர்கள் இருந்து, பெட்டி கடையில இருந்து, பனியன் கம்பெனியில இருந்து, எந்த பத்திரிகையை திருப்பினாலும் தலைப்புச் செய்தியாக திருப்பூரிலே மட்டும் ஏன் இந்த கடுமையான வரி விதிப்பு என்று ஒரு பேசு பொருளாக இருக்கிறது. ஆனால் இதை பற்றி இந்த மாநகராட்சியினுடைய நிர்வாக பொறுப்பிலே இருக்கின்ற மரியாதைக்குரிய மேயர் அவர்கள் முதலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இதை வைத்து அரசியல் செய்கிறது என்று ஒரு குற்றச்சாட்டை வைத்தார். நாங்கள் அரசியல் களத்திலே எதிர்த்தளத்திலே நிற்கின்றவர்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சட்டமன்றமாக இருந்தாலும், மாமன்றமாக இருந்தாலும், மக்கள் மன்றமாக இருந்தாலும் நாங்கள் எதிர்க்கட்சியினுடைய பணியை செய்ய கடமைப்பட்டவர்கள். நாங்கள் அதை சிறப்பாகவும் செவ்வனாகவும் செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் உங்களுடைய தோழமை கட்சிகளே ஏன் வீதிக்கு வந்தார்கள் என்று நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். அது மட்டுமல்ல, திருப்பூரினுடைய வணிக பெருமக்கள், வியாபாரிகள் சங்கத்தை சார்ந்தவர்கள், பனியன் உபதொழிலை சார்ந்த பல்வேறு உரிமையாளர் சங்கங்கள் நாங்கள் நடத்திய உண்ணாவிரத்திலே கலந்து கொண்டு எங்களை வாழ்த்தி பேசினார்கள். பல்வேறு அரசியல் இயக்கங்கள் நடத்துகின்ற ஆர்ப்பாட்டங்களில், கடையடைப்புகளில் அவர்கள் மாநகராட்சிக்கு எதிராக ஏன் பேசுகிறார்கள் என்று தயவு செய்து நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும் நடுநிலைமையோடு. திருப்பூர் எல்லா வகையிலும் மிக கடுமையான தொழில் நெருக்கடிக்கு உள்ளாகி இருக்கிறது. மின் கட்டணம் மூன்று முறை மிக கடுமையாக உயர்த்தப்பட்டு இதே முக்கிய வீதிகளில் பனியன் சங்கத்தினுடைய எல்லா அமைப்புகளும் சேர்ந்து கைகோர்த்து குமரன் சிலையிலே இருந்து கலெக்டர் அலுவலகம் வரை மனித சங்கிலி போராட்டத்தை இங்கே நடத்தினார்கள், கோவையிலும் நடத்தினார்கள். பல்வேறு சிறு குறு நடுத்தர அமைப்பினர் வீதிக்கு வந்து போராடினார்கள். நாங்கள் ஏழு முறை மாண்புமிகு முதலமைச்சரை சந்திக்க கடிதம் கொடுத்திருக்கிறோம். இதுவரை எங்களுக்கு அப்பாயின்மெண்ட் இல்லை என்று அவர்கள் வருத்தத்தோடு வேதனையோடு கண்டனத்தை பதிவு செய்தார்கள். இதே இடத்திலே எங்களுடைய மாவட்ட செயலாளர் அண்ணன் பொள்ளாச்சியார் அவர்கள் சொன்ன பொழுது சொன்னார், நீங்கள் மீண்டும் ஒரு முறை ஒரு முதலமைச்சரை இந்த தொழிலமைப்புகள் சந்திக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த முதலமைச்சர் ஆசனத்திலே மக்களை நேசிக்கின்ற, மக்களால் நேசிக்கப்படுகின்ற சாமானிய மனிதன், எளிய மனிதன் எடப்பாடியார் அங்கே முதலமைச்சராக இருந்தால் மட்டும்தான் இந்த தொழிலமைப்பினர் முதலமைச்சரை சந்திக்கின்ற சூழ்நிலை வரும். அதுவரை நீங்கள் இந்த முதலமைச்சரை சந்திக்க முடியாது என்று சொன்னார்கள்.
ஆக மின் கட்டண உயர்வால் மிக கடுமையான நெருக்கடி, ஜிஎஸ்டி பிரச்சனையினால் பனியன் தொழில் படுத்து கிடக்கிறது. இப்படி வெந்த புண்ணிலே வேலை பாய்ச்சுவது போல மாநகராட்சியும் தன்னுடைய பங்கிற்கு சேர்த்து கொண்டு சொத்து வரி உயர்வு, குப்பை வரி உயர்வு, குடிநீர் வரி உயர்வு, வரிகள் மறு சீராய்வு என்று பன்மடங்கு வரி விதிப்பு என தாக்குதல் நடத்தினால் திருப்பூரினுடைய நிலை என்னவாகும்? தட்டு தடுமாறி கொரோனா காலத்திற்கு பிறகு, பண மதிப்பிழப்புக்கு பிறகு இந்த தொழில் எப்படியாவது மெல்ல மெல்ல மேலே வர வேண்டும் என மிக கடுமையாக உழைத்துக் கொண்டிருக்கின்ற பனியன் உரிமையாளர்கள் எல்லாம் இன்றைக்கு இரத்த கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறார்களே. மேலும் மேலும் இப்படி மத்திய அரசும் மாநில அரசும் அவர்களை வாட்டி வதைத்துக் கொண்டிருந்தால் இந்த தொழிலை நம்பி லட்சக்கணக்கான பேர் இந்திய நாட்டினுடைய எல்லா மாநிலங்களிலிருந்தும் இங்கே வசித்துக் கொண்டிருக்கிறார்கள். தமிழகத்தில் இருக்கின்ற எல்லா மாவட்டங்களிலிருந்தும் திருப்பூரிலே வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அனைவருக்கும் இதுதான் அட்சய பாத்திரம். அனைவருக்கும் திருப்பூர் பனியனும் அதன் சார்ந்த தொழில்தான் அமுத சுரபியாக இருக்கிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் மேலும் மேலும் இந்த தொழிலை மின்கட்டண உயர்வு மூன்று முறை உயர்வு, சொத்து வரி வருடத்திற்கு ஆறு சதவீதம் உயர்வு என்று அப்படி ஒரு நெருக்கடி. ஜிஎஸ்டியிலே அதிகாரிகள் ஒவ்வொரு கடைகளுக்கும் சென்று வேட்டையாடி கொண்டிருக்கிறார்கள். வியாபாரிகளிடத்திலே பேசினால் சொல்லுகிறார்கள் டெஸ்ட் பர்ச்சேஸ் என்று சொல்லி அவர்களிடத்திலே வந்து ஒரு பொருளை வாங்குகிறார்கள். வாங்குவது போல் அந்த அதிகாரிகளே வந்து எஸ்டிமேட் கொட்டேஷன் கேட்கிறார்கள். உடனே கையுங்களவுமாக பிடித்து அவர்களுக்கு ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் என்று கண்மூடித்தனமாக வணிக வரி துறையினர் ஒரு பக்கம் அவர்களை நசுக்கிக் கொண்டிருக்கிறார்கள். இப்படியே சென்று கொண்டிருந்தால் இந்த திருப்பூர் தாங்குமா என்பதை தயவு செய்து சிந்தித்து பார்க்க வேண்டும். மாநகராட்சி நிர்வாகம் கூடுதலான சுமையை இந்த நகரத்து மக்களின் மீது வைத்தால் அதற்குண்டான விளைவுகளை வருகின்ற காலங்களில் உணர்த்தப்படுவீர்கள்.
நாடாளுமன்ற தேர்தல் போல் நிலைமை இருக்காது. திருப்பூர் வடக்கு தெற்கு இரண்டு சட்டமன்ற தொகுதிகளும் பல்லடம் பத்து வார்டு இருக்கிறது. மக்கள் ஒரு கொதி நிலையில் இந்த சொத்து வரி உயர்வை பற்றி காம்பவுண்டுகளில், டீ கடைகளில், பெட்டி கடைகளில், பார்பர் ஷாப்புகளில் இதை பேச ஆரம்பித்து விட்டார்கள். ஹவுஸ் ஓனர்கள் என்ன செய்வார்கள்? வரி அதிகமாகிவிட்டால் வாடகை உயர்த்துவார்கள். பாதாள சாக்கடை கட்டணம், அதிலே பல்வேறு குளறுபடிகள், இதை பற்றி பேசுபொருளாக மாறியிருக்கிறது. தயவு செய்து நான் இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக மாநகராட்சி மன்றத்தினுடைய மேயர் அவர்களிடத்திலே வைக்கின்ற வேண்டுகோள், திருப்பூரினுடைய அனைத்து அமைப்புகள், தொழிலமைப்புகள், வணிக பெருமக்கள், வியாபாரிகள், அரசியல் கட்சியினர் அத்துணை பேரையும் ஒரு மண்டபத்திலே அழைத்து இதற்கு என்ன தீர்வு என்பதை பற்றி நீங்கள் ஒரு ரோட்டரி கிளப் போன்ற ஹாலிலே வைத்து இதனுடைய பிரச்சனைக்கு என்ன தீர்வு என்பதை தயவு செய்து அதை காண வேண்டும் என்று இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக மாநகராட்சி நிர்வாகத்தை கேட்டுக்கொண்டு, மிக குறுகிய காலத்திலே நம்முடைய இப்ராஹிம் பாதிசா அவர்கள் உள்ளிட்ட அபுதாகிர் அவர்கள் உள்ளிட்ட அத்துணை பேரும் இந்த நிகழ்வினை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிறீர்கள். ஒரு நிகழ்வினை மக்களுக்காக முன்னின்று நடத்துவது என்றால் அதிலே எத்துணை சிரமங்கள் இருக்கும் என்பதை நாங்கள் அனைவரும் அறிவோம். காவல்துறையிடம் அனுமதி வாங்குவதில் இருந்து, அதே போல மாநகராட்சி மன்ற கூட்டம் நடைபெற்ற பொழுது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாமன்ற உறுப்பினர்கள் மாநகராட்சி மன்றத்திலே இந்த சொத்து வரி உயர்வுக்கு எதிரான எதிர்ப்புகளை பதிவு செய்துவிட்டு வெளிநடப்பு செய்துவிட்டு இதே மாநகராட்சிக்கு முன்பாக அவர்கள் மறியலில் இருந்த பொழுது காவல்துறையினர் காவல்துறையினர் அவர்களை மிக தரக்குறைவாக நடத்தி கண்காணாத ஒரு மண்டபத்திலே கொண்டு போய் அடைத்து அதிமுக கவுன்சிலர்களை மட்டுமல்ல, மாநகராட்சியுடைய குழு தலைவர் அன்பகம் திருப்பதி அவர்களை, கண்ணப்பன் அவர்களை, எங்களுடைய ஒட்டுமொத்த மாமன்ற உறுப்பினர்கள் பதினெட்டு பேரையும் பெண் கவுன்சிலர்கள் அத்துணை பேரையும் நீங்கள் வேனிலே ஏற்றி ஒரு மண்டபத்தில் எங்கேயோ கொண்டு போய் ஆளுகளை கடத்திட்டு போற மாதிரி கொண்டு போய் காவல்துறையினர் வைத்தீர்கள். அது திருப்பூரினுடைய அரசியல் நாகரிகத்திற்கு உகந்தது அல்ல என்பதை தெரிவித்து, இதை நாங்கள் கூட சொல்லவில்லை, கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய கவுன்சிலர்கள் உள்ளிட்ட அத்துணை பேரும் காவல்துறை ஆய்வாளரால் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த நிலை வருகின்ற காலங்களில் நீடிக்க கூடாது என்பதையும் தெரிவித்துக் கொண்டு இந்த பிரச்சனைக்கு நல்லதொரு தீர்வினை காணுகின்ற வரை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும், தேசிய முற்போக்கு திராவிட கழகமாக இருந்தாலும், எஸ்டிபி அமைப்பாக இருந்தாலும், நம்முடைய பாதுஷா அவர்கள் தலைமையிலே இயங்குகின்ற மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் நாங்கள் தொடர்ந்து போராடுவோம். மக்களுடைய எண்ணங்களுக்கு ஏற்ப இன்றைய நெருக்கடியான தொழில் சூழ்நிலை கருதி இந்த வரி விதிப்பை தயவு செய்து வாபஸ் வாங்குங்கள், இதை விலக்கிக் கொள்ளுங்கள் என ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக மீண்டும் ஒரு முறை வலியுறுத்தி இந்த நல்ல வாய்ப்பினை ஏற்படுத்தி தந்த அனைவருக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே நன்றிகளையும் உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி உரை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இன்றைய திருப்பூர் மக்களினுடைய உள்ள குமுறலையும் அடித்தட்டு வர்க்கத்தில் மக்கள் உழன்று கொண்டிருக்கக்கூடிய வேதனையையும் உள்ளங்கை நெல்லிக்கனி போல மிக மிக தெல்ல தெளிவாக எடுத்து வைத்து மிக மிக ஆணித்தரமாக இந்த மாநகராட்சிக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் பதிய வைத்த மரியாதைக்குரிய அண்ணன் ஹரிஹர சுதன் அவர்களுக்கு மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இருபத்தி ஆறு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் பல்வேறு கூட்டணி கட்சிகளை சார்ந்த பல்வேறு அண்ணன்கள் இங்கே வந்து உரையாற்றினார்கள். ஆகவே இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய முக்கியமான தீர்மானங்களை இப்பொழுது உங்கள் அனைவருடைய பலத்த கரவொலி மூலம் இங்கே தீர்மானங்கள் வாசிக்கப்படுகிறது. முதல் தீர்மானமாக பின்னலாடை தொழிலை காப்பாற்ற ஜிஎஸ்டி முறையை ஒழித்து பழைய வேட் முறையை மத்திய அரசு கொண்டு வர வேண்டும் என்று முதல் தீர்மானத்தை பதிவு செய்கின்றோம். இரண்டாவதாக திருப்பூர் மாநகராட்சி உயர்த்திய சொத்து வரி, தொழில் வரி, குப்பை வரி, குடிநீர் வரி போன்ற அனைத்து விதமான வரியையும் ரத்து செய்ய வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலம் கோரிக்கை வைக்கின்றோம். மூன்றாவது தீர்மானமாக பருத்தி மற்றும் நூல் பதுக்கல்களை தடுத்து நூல் விலையை கட்டுக்குள் கொண்டு வந்து பின்னலாடை தொழில் வளர்ச்சி பெற போர்க்கால அடிப்படையில் போர்க்கால அடிப்படையில் மத்திய மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்ட தீர்மானத்தின் மூலம் கேட்டுக்கொள்கிறோம். நான்காவதாக திருப்பூர் மக்களின் கடினமான நெருக்கடியை, தற்பொழுதுள்ள தொழில் வீழ்ச்சியை பற்றி எதுவும் கவலைப்படாத இந்த திருப்பூர் மாநகராட்சியினுடைய மேயர் தனது பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றுகிறோம். ஐந்தாவதாக, மிகவும் நலிவடைந்த பின்னலாடை தொழிலை மீட்டு ஒரு காலத்தில் குட்டி ஜப்பான் என்ற நிலையில் இருந்த இந்த திருப்பூரை மீண்டும் காப்பாற்ற சிறு குறு பின்னலாடை நிறுவனங்களுக்கு மத்திய மாநில அரசுகள் கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு வழங்குவதை போன்ற சலுகைகளை வழங்க வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றுகின்றோம். ஆறாவதாக, திருப்பூரின் மாநகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் விபத்துகள் ஏற்படும் வகையில் பல மாதங்களாக மிகவும் மோசமாக சேதமடைந்துள்ள சாலைகளை போர்க்கால அடிப்படையில் செப்பனிட வேண்டும் என்று தீர்மானம் மூலம் கேட்டுக்கொள்கிறோம். ஏழாவதாக, கொடூரமான மின்சார கட்டண உயர்வை திரும்ப பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். எட்டாவதாக, மாதம் ஒரு முறை மின் கட்டண கணக்கீட்டு முறையை தமிழ்நாடு அரசு அமல்படுத்த வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய தீர்மானமாக நிறைவேற்றுகின்றோம். ஒன்பதா ஒன்பதாவது தீர்மானமாக மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்தின் அடிநாதமாக இருக்கும் ஆளும் அரசை மதிக்காமல், நீதிமன்றங்களை மதிக்காமல், காவல்துறையை மதிக்காமல், ஆர்பிஐ சட்டத்தை மதிக்காமல் தமிழ்நாட்டின் சட்டம் ஒழுங்கை கெடுக்க எவ்வித அடையாளமும் இல்லாமல் கும்பல்களாக அத்துமீறி ஊருக்குள் நுழையும், தெருவுக்குள் நுழையும், வீதிக்குள் நுழையும், காம்பவுண்டிற்குள் வீட்டிற்குள் நுழையும் மைக்ரோ பைனான்ஸ் தனியார் நிதி நிறுவனங்களின் collection team, seizing team, recovery team என்ற பெயரில் சட்டவிரோதமாக இந்த வரி உயர்வு காலங்களிலும் கொடுமைப்படுத்திக் கொண்டிருக்கின்ற சட்டவிரோத குண்டர்களை இதே தமிழ்நாட்டினுடைய மாண்புமிகு முதலமைச்சர் காவல்துறை இரும்பு கரம் கொண்டு உடனடியாக தடை செய்ய வேண்டும் என்று இந்த ஒன்பது தீர்மானங்களையும் இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலம் அனைத்து மகத்தான மக்கள் பேரியக்கங்களை சாட்சியாக வைத்து இயற்றப்பட்ட இந்த தீர்மானங்களை இன்றைக்கு மக்கள் முன் நாங்கள் வாசிக்கின்றோம். இதை கண்ணியத்திற்குரிய காவல்துறை, உளவுத்துறை அரசினுடைய கவனத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று திருப்பூர் மக்களினுடைய அனைத்து மக்களினுடைய கோரிக்கையாக இங்கே முன்வைத்து நன்றி. இவ்வளவு நேரம் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு இங்கே நின்று சிறப்பித்த கழகத்தின் அனைத்தினுடைய அனைத்து மாவட்ட நிர்வாகிகளுக்கும், அதுபோல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆளுமை மிக்க அண்ணன்களுக்கும், தேசிய முற்போக்கு திராவிடர் கழகத்தின் ஆளுமை மிக்க அண்ணன்களுக்கும், இந்திய தேசிய லீக் கட்சியினுடைய பேரன்பிற்குரிய அண்ணன்களுக்கும், ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய மரியாதைக்குரிய அண்ணன்களுக்கும், பசும்பொன் எழுச்சி கழகத்தினுடைய மரியாதைக்குரிய அண்ணன்களுக்கும், இன்னும் எஸ்டிபிஐ கட்சியினுடைய பேரன்பிற்குரிய அனைத்து சகோதரர்களுக்கும், மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்தின் அனைத்து தலைவர் பெருமக்கள் சார்பிலும் கழகத்தின் நிறுவனர்.
அஹிம்சை தலைவர் எங்களின் உணர்விலும் உயிரிலும் கலந்த அண்ணன் இப்ராஹிம் பாத்திஷா அவர்களின் சார்பிலும் திருப்பூர் மாநகர் மாவட்ட கழகத்தின் சார்பிலும் அனைவரின் சார்பிலும் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இதற்கு இவ்வளவு நேரம் பாதுகாப்பு கொடுத்த கண்ணியத்திற்குரிய திருப்பூர் மாநகர் மாவட்டத்தினுடைய காவல்துறை அதிகாரிகளுக்கும் தெற்கு மாவட்ட காவல்துறை அதிகாரிகளுக்கும் இங்கே வந்து பத்திரிகையில் அனைத்தையும் பதிவு செய்த மீடியாக்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொண்டு இந்த ஆர்ப்பாட்டத்தை நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.